ஓகேண்ணா.
சார் அவர்கள் மற்றும் அஹ், முருகு அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் அஹ், நன்றி நன்றி நன்றி.
டயத்துல பஸ் வசதிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு எங்களோட உதவிங்கிறத என்னோட எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க முடியாதுன்னு நான் அடிக்கடி சொல்வேன். என் அப்பா பட்ட கஷ்டத்துல பாதி கஷ்டம் இவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. இதை நான் மறக்கவே மாட்டேன் என்றைக்கும். என்னோட என்னையும் தாண்டி என்னோட ஃபேமிலி ப்ளஸ் இப்போ என் மே ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் என்னோட ஃபேமிலிகிட்ட ரொம்ப மிங்கிளாகி எங்கள் வீட்டில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும், இவங்க இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் அம்மா அப்பா இல்லாமல் நடந்ததே கிடையாது. இவங்களோட உழைப்பை நாங்கள் என்றைக்குமே மறக்க முடியாது. இன்னொன்று, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. நான் என்னோட கன்சீவான டயத்துலையும் சரி, அப்போ மாமா ரொம்ப சிக்காகி வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. அங்கேருந்து வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பாடு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டு கேட்டு ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து எனக்கு பார்த்ததுன்னு சொல்ல போனால் உண்மையாக அவங்க இவங்கன்னு சொல்லுவேன். நான் கன்சீவான விஷயத்த என் அப்பா கிட்ட கூட சொல்ல, நேர்மையாக நேரில் என் அம்மா கிட்ட தான் சொல்லி அப்பா கிட்ட சொல்லுங்கன்னு. ஆனால் நான் இவங்க கிட்ட முதல்ல எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது இவங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து அழுகையாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க என்னோட கஷ்டத்துல பாதி கஷ்டத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா நான் முன்னேறி பண்ண கல்யாணம், நீங்கள் கொஞ்ச நாள் கஷ்டப்படுறீங்களே குழந்தை இல்லாமன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டப்ப நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்ககிட்ட சொன்னேன். ஜென்ஸ்ன்னு சொல்லும்போது என் ஹஸ்பண்டை தாண்டி சொன்ன ஒரே ஆள் இவங்க தான். அந்த சித்தா டிபார்ட்மெண்ட் தான் சொன்னேன். சொல்லும்போது அவங்களால ரொம்ப தாங்க முடியல, ஒரே அழுகை. எனக்கு என்ன அதை இன்னமும் என்னால் மறக்க முடியாது. அதே மாதிரி எனக்கு குழந்தை விஷயத்துலையும் சரி, என் ஃபேமிலிலையும் சரி, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இவங்களோட உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். இதுக்கப்புறமும் உங்களோட உதவி எனக்கு தேவை. நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை உங்க கூட ஃபேமிலியோட இருந்து செய்வேன். இதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை நல்ல விதத்தில் கொண்டு போகணும். இது நாள் வரையும் நீங்கள் வேலையில் இருந்துட்டீங்க, அம்மா கஷ்டத்தை மட்டும் தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் அவங்களுக்கு நல்ல விதமாக உங்க குடும்பம் நடுநிலை தன்மைப்படுத்தி.
டிபார்ட்மெண்ட்ல ஒரு அதிகாரின்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். அவராக வந்து என்னம்மா ஏம்மான்னு சொல்லிட்டு பேசி, அப்புறம் நானும் ஒரு அப்பா மாதிரி தான் அவர்கிட்ட பேசியிருக்கேன். செவ்வாய் வெள்ளினா இவரோட பாட்டு இல்லாமல் அன்னைக்கு ஓபியாக ஆரம்பிக்காது. அது ஒன்று மறக்க முடியாது. இனி அதெல்லாம் மிஸ் பண்ண மாட்டேன். Happy retirement.
பேசுங்க சார், அங்கே உட்காந்தே பேசுங்க அப்படியே. சரி, சும்மா ஏஞ்சி நின்னு பேசுங்க. சும்மா பேசுங்க சிஸ்டர், ஏதோ ரெண்டு வார்த்தை.
இங்க பாருங்க.
ஓகேண்ணா.
இப்பயும் எங்களுக்கு அவரை விட்டுட்டு போக மனசு வரல. அவர் ரிட்டையர் ஆனான்றது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா அவர் வேலை ஒழுங்கா செஞ்சதுனால தான். இத்தனை நாள் அவர் அவரோட ஸ்பேஸை வேற யாரும் ஃபில் பண்ண முடியுமா நமக்கு தெரியல. இதுக்கு அடுத்தது இந்த இடத்துல ஒருத்தங்க இருந்து வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா இவருக்கு அடுத்தது வர்றவங்க இந்த வேலையை செஞ்சிட முடியுமான்றது தெரியல. ஏன்னா நான் வந்து டெப்டேஷனுக்காக சுற்றி உள்ள எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துருக்கேன். கரியாப்பட்டினத்துலேருந்து, தலைஞாயிறுலேருந்து, தேவூர்லேருந்து, கீவளூர்லேருந்து, அடையக்குளம் சுற்றி உள்ள எல்லா இடமும் பார்த்துருக்கேன். ஆனால் இப்படி யாரும் வேலை பார்க்க மாட்டுறாங்க. அது அவங்க வந்து இப்போ வர பணிக்கு இப்போ வரவங்க வந்து அவங்களோட பணியை வந்து சுமையாக தான் கருதுறாங்களே தவிர இந்த பணியினால தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வகையில் வந்து ஒரு மூணு பொண்ணுங்க இங்கே வந்து தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னு நினைக்கிறேன் சார். திருக்கோளம் தான் மூணு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து பையனோட மேல் படிப்பு நடத்துறது இது எல்லாமே. அதனால அவர் பணியை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காரு. அதனால மனதார தான் இறைவன் கொடுத்த பணியை சரியாக செஞ்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இனிமேலும் இந்த விஷயங்கள் கேரி ஆகணுன்றது கேட்டுக்கிறேன். எல்லா அருளையும் கடவுள் கொடுப்பாரு. கண்டிப்பாக டீம் ஒர்க்கு தான் பெரிய டெவலப்மெண்ட்டை கொண்டு போவோம் என்றைக்குமே. ஸ்டாண்டர்டான ஒரு டெவலப்மெண்ட். இப்போ இந்த இடத்த விட்டு நான் போனாலுமே அடுத்த ஒரு டாக்டர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல இப்படி பண்ணாங்க அப்படின்றப்ப அவங்க இதை பிடிச்சி கேரி பண்ணி கொண்டு போவோம். எப்படின்னா அந்த டீம் ஒர்க் இருந்தால் தான் நடக்கும் அந்த இடத்துல. எனக்கு முன்னாடி இங்கே வந்து ரெண்டு டாக்டர் நல்லா வேலை பார்த்துருக்காங்க. டாக்டர் மகாலட்சுமி, அதே மாதிரி டாக்டர் பாலசுப்ரமணியம் சார். ரெண்டு பேருமே எனக்கு தெரியும், எங்கள் சீனியர்ஸ் தான் ரெண்டு பேருமே. சார் முருகு அவங்கள பற்றி சொல்லுவார். அப்போ வந்து அதை கேரி பண்ணி நம்மளால கொண்டு போக முடிஞ்சிச்சு. அதோட டெவலப்மெண்ட் தான் இங்கே நடக்கிறது எல்லாமே. சித்தானா இப்போ வந்து திருக்குவளையில் ஒரு சொசைட்டியில் நல்ல பேர் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் அது ஒன்று தான். சித்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து ஜெயகர் சார் சார் இருக்கிற போது இங்கே திருக்குவளையில் சித்தான்றது ஒன்று ஆரம்பிச்சு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுனால தான் இப்போ நாங்கள் மாதிரி ஆளுங்க போஸ்டிங்ஸ் இங்கே வர முடிஞ்சிச்சு. இங்குள்ள மக்களும் பயனடைய முடிஞ்சிச்சு. இன்னும் எத்தனையோ இடத்துல சித்த மருத்துவன்றது இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த வலிவலம் பிரைமரி ஹெல்த் சென்டரில் கிடையாது. இப்போ நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் டெவலப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும். இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளோ அரசு சார்ந்தவங்களோ இல்லை பொதுமக்களோ பண்ணாதான் இந்த டெவலப்மெண்ட் நடக்கும். முருகை பற்றி தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லணும்னா நிறைய விதத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம பர்சனலாக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியில் ஒரு கஷ்டம்னு போய் சொல்கிறோம்னா அகேன்ஸ்டாக பேச மாட்டார், ஆதரவாக தான்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. சார் இங்கே பாருங்க. பாலா சார். ஓகே. ஆ
வசந்தகுமார் வந்து இங்க வந்து எந்த அளவுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பப்ளிக் பெரிய ஒரு ரிவார்டு அவருக்கு கிடைச்சிருக்கு.
ஊழியர்களையும் திருக்குவளை உள்ள ஊர் பெரியவர்களையும் வருக வருகன்னு இருகரம் கொடுத்து வரவேற்கிறோம்.
வாங்க லட்சுமி அம்மா. வாங்க.
வந்து இருக்காங்க.
வாங்க.
Okay okay sir. Okay sir. Okay.
அப்படி பாருங்க அப்படியே.
சார் வந்து முதல் முதலாக திருவாரூர் ஹாஸ்பிட்டலில் தான் பணியில் சேர்ந்தார். சார் திருக்குவளையில் ரிட்டையர்மெண்ட்.
இது இது ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ இருக்கும்? நான் எடுக்கிறேன் ஒன்று. Okay sir. இருங்க ஒரு நிமிஷமா. ஆ ஓகே. ஆ சார் வாங்க. ஓகே ஓகே. இங்கே பாருங்க ஐயா.
ஐயா பாருங்க.
ஓகே. ஆ Okay sir.
கை தட்டுங்கம்மா.
Okay sir.
ஆ
இல்லை, அவங்க நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க அம்மா.
ஆ இங்கே பாருங்க.
கையில் ரிங்கில் மாட்டோம்.